மயிலாடுதுறையில் தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசி வருகிறார். நேரடி காட்சிகளை பார்க்கலாம்.
ஏவா வேலு அவர்களே, MRK Panneerselvam அவர்களே, KKSSR Ramachandran அவர்களே, ரகுபதி அவர்களே, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, மெய்யநாதன் அவர்களே, TRB ராஜா அவர்களே, காணொலி வாயிலாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு மா. சுப்பிரமணியன் அவர்களே, டெல்லி சிறப்பு பிரதிநிதி விஜயன் அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் நிவேதா முருகன் அவர்களே, பன்னீர்செல்வம் அவர்களே, ராஜ்குமார் அவர்களே மற்றும் விழாவிலே பங்கேற்றிருக்கக்கூடிய நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே, முன்னாள் ஒன்றிய அமைச்சர் திரு மணிசங்கர் அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய மாநில செயலாளர் மதிப்பிற்குரிய பாலகிருஷ்ணன் அவர்களே, முதன்மை செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் IAS அவர்களே, செயலாளர் ராஜாராமன் IAS அவர்களே, மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு மகாபாரதி IAS அவர்களே, உள்ளாட்சி அமைப்புகளை சார்ந்திருக்கக்கூடிய பிரதிநிதிகளே, அரசு உயர் அலுவலர்களே, வருகை தந்திருக்கக்கூடிய பயனாளி பெருமக்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே, என்னுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய என்னுடைய சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். மண் மனத்துடன் நெல் மனமும் கலந்து வீசும் வண்டல் நிலமும் அழகும் வரலாற்று சிறப்பும் கொண்ட டெல்டா மாவட்டங்களான மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டங்களில் அரசு நல திட்டங்கள் வழங்கக்கூடிய விழா மற்றும் மயிலாடுதுறை புதிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தினுடைய திறப்பு விழா ஆகியவற்றில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பான பேறு பெற்றமைக்கு நான் மகிழ்ச்சி அடைகிறேன், பெருமைப்படுகிறேன். ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்தில் கீழத்தஞ்சைக்கு உட்பட்ட இந்த மூன்று மாவட்டங்களில் மயிலாடுதுறை காவேரி பாசனத்தால் வேளாண்மை செழிப்போடு இருக்கக்கூடிய மாவட்டம். புகழ்பெற்ற பழமையான திருக்கோயில்கள் பல நிறைந்திருக்கக்கூடிய மாவட்டம். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் அமைக்கப்பட்ட பூம்புகார் ஏழுநிலை மாடத்தையும் சிற்ப கலைக்கூடத்தையும் கொண்ட மாவட்டம் இந்த மயிலாடுதுறை மாவட்டம். மொழிப்போர் தியாகி சாரங்கபாணி, தமிழில் புதினத்தை எழுதின முன்சிப் வேதநாயகம், இந்தியா விடுதலை பெற்ற நாளில் புதுடெல்லியில் நாதஸ்வரம் வாசித்த திருவாடுதுறை TN Rajaratnam ஆகியோரது மாவட்டம். அது மட்டுமா, தியாகமங்கை தில்லையாடி வள்ளியம்மை, சுயமரியாதை தொடரொளி மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் ஆகியோரின் மாவட்டம். அதனால்தான் சாரங்கபாணி மேம்பாலம், தில்லையாடி வள்ளியம்மை நினைவு இல்லம் ஏற்படுத்திய முத்தமிழறிஞர் கலைஞர் வழியில் மூவலூர் மூதாட்டியாருக்கு சிலை அமைத்து அவரது பெயரில் புதுமை பெண் திட்டத்தையும் செயல்படுத்தி வருகிறது நம்முடைய திராவிட மாடல் அரசு. அது மட்டுமல்ல, முன்சிப் வேதநாயகம் அவர்களுக்கு மணிமண்டபம் அமைக்கக்கூடிய பணி, தமிழிசை மூவர் மணிமண்டபம் போட்டித் தேர்வு மாணவர்களுக்கு ஏற்ப புனரமைக்கக்கூடிய பணி போன்றவை நடைபெற்று வருது. இப்படி இந்த மாவட்டத்தோட சிறப்புகளை அடுக்கிக்கிட்டே போகலாம். அதோட தொடர்ச்சியா நாகை மாவட்டத்திலிருந்து புது மாவட்டமாக உதயமான இந்த மயிலாடுதுறைக்கு நாம ஆட்சிக்கு வந்தவுடன் நிதி ஒதுக்கி நிர்வாக ஒப்புதல் வழங்கி 1.5 ஆண்டுக்குள் மாவட்ட ஆட்சி அலுவலகத்தை திறந்து வைக்கிற கூடுதல் பெருமை.
புது மாவட்டங்கள் அறிவிக்கிறது பெருசு இல்லை, அதுக்கான உட்கட்டமைப்பு வசதிகளை உருவாக்கி தர்றது தான் மிக மிக முக்கியமானது. தமிழ்நாட்டில் உள்ள பெரும்பான்மையான மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்கள் மாவட்டத்திற்கான உள்கட்டமைப்பு வசதிகள் திமுக ஆட்சியில தான் உருவாக்கப்பட்டவை. அதன் தொடர்ச்சியாக தான் உங்கள் அரசான நமது அரசானது இந்த திராவிட மாடல் அரசும் இதை செய்திருக்கிறது. அதற்கு எடுத்துக்காட்டு தான் இன்றைய விழா. இன்றைய நிகழ்ச்சியில் மயிலாடுதுறை, திருவாரூர் மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டங்களுக்கு 655 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டப்பணிகள் மக்கள் பயன்பாட்டுக்காக அளிக்கப்பட்டிருக்கு. மொத்தம் 12,653 பயனாளிகளுக்கு 143 கோடி 46 லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட இருக்கு. அது மட்டுமா, அறிவிப்புகளை அரசாணைகளாக மாற்றும் அரசு இந்த அரசு. அரசாணைகள் உரிய முறையில் நடைமுறைக்கு வருவதை உறுதி செய்யும் அரசு இந்த அரசு. தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு மற்றும் பட்டுக்கோட்டை வருவாய் வட்டங்களை சீரமைச்சு திருவோணத்தை தலைமையிடமாக கொண்டு புதிய வருவாய் வட்டம் 7 கோடி 56 லட்சம் ரூபாய் செலவில் உருவாக்கப்படும்னு 2022-23 ஆண்டுக்கான மானிய கோரிக்கையின் போது சட்டமன்றத்தில் அறிவிக்கப்பட்டது. அந்த அடிப்படையில் 27/2/2024 அன்று அரசாணை வெளியிடப்பட்டு இங்கே வர்றதுக்கு முன்ன நேற்றைய முன்தினம் அரசிதழிலும் அது வெளியிடப்பட்டு தஞ்சாவூர் மாவட்டத்தில் திருவோணத்தை தலைமையிடமாக கொண்டு ஒரு புதிய வருவாய் வட்டம் இன்று முதல் செயலகத்துக்கு வருதுன்னு மகிழ்ச்சியோடு நான் தெரிவிக்க விரும்புகிறேன். அடுத்து இன்னொரு மிக முக்கியமான திட்டத்தையும் இங்க தொடங்கி வச்சிருக்கேன். நத்தம் இணைய வழி பட்டா மாறுதல் திட்டம்னு இதுக்கு பேரு. கிராமப்புற மக்கள் அவங்களுடைய நத்தம் வீட்டு மனைக்கு பட்டா வாங்குறதுல சில சிரமங்களை சந்திக்கிறதாக தெரிய வந்துச்சு. அதை எளிமையாக்குறதுக்காகத்தான் இந்த புரட்சிகரமான திட்டம். தமிழ்நாடு வருவாய்த்துறை வரலாற்றிலேயே கிராமப்புற நத்தம் பட்டாவை கணினி மூலமா வழங்குறது இதுதான் முதல் முறை.
காணி நிலம் வேணும்னு மகாகவி பாரதியார் பாடினார். அதை கணினி மூலமா உறுதி செய்கிற திட்டம் இது. முதல் கட்டமா 75,33,102 பட்டதாரர்கள் இந்த இணைய வழி சேவை மூலமா பயன்பெற போறாங்கன்னு மகிழ்ச்சியோடு நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். அது மட்டும் இல்ல, இந்த விழாவில் இன்னும் சில அறிவிப்புகளை வெளியிடுறதுல கூடுதல் மகிழ்ச்சி அடைகிறேன். 150வது ஆண்டுல அடியெடுத்து வைத்து சிறப்பாக செயல்பட்டு வர மயிலாடுதுறை நகராட்சிக்கு 10 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய நகராட்சி கட்டடம் கட்டப்படும். அதே போல வேளாண் பெருங்குடி மக்களோட நீண்டகால கோரிக்கைகளை ஏற்றுக்கிட்டு சீர்காழி வட்டம் பெருந்தோட்டம் கிராமத்தில் செல்லநாட்டின் குறுக்கிலும், சென்னம்பட்டணம் கிராமத்தில் முல்லையாற்றின் குறுக்கிலும், தரங்கம்பாடி வட்டம் சந்திரப்பாடி கிராமத்தில் நண்டலாற்றின் குறுக்கிலும் உப்பு நீர் புகுவதை தடுக்கும் வகையில் கடைமடை நீர் ஒழுங்கிகள் 44 கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்படும். அதோடு குத்தாலம் வட்டத்தில் வானாதிராஜபுரம் மற்றும் அரையபுரம் வாய்க்கால் பாசன உழவர்கள் பயன்பெறக்கூடிய வகையில் கடலங்குடி கிராமத்தில் 2 கோடி 40 லட்சம் ரூபாய் செலவில் புதிய படுக்கை அணை அமைக்கப்படும். இந்த மாவட்டங்களைச் சேர்ந்த மீனவ மக்களுடைய கோரிக்கைகளை ஏற்று அவர்களுக்காக சில அறிவிப்புகளை வெளியிட விரும்புகிறேன். மயிலாடுதுறை மாவட்டம் வானகிரி மீன் இறங்குதளம் 30 கோடி ரூபாய் செலவில் மேம்படுத்தப்படும். நாகை மாவட்டம் சிறுதூர் வெள்ளையாறு முகத்துவாரத்தில் 25 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கரை பாதுகாப்பு சுவர் அமைக்கப்படும். திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டையில் 10 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மீன் இறங்குதளம் அமைக்கப்படும். அடுத்து பூம்புகார் பகுதி மீனவர்கள் பயன்பெறும் வகையில் 2 கோடி 50 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் உலர் மீன் தயாரிக்கும் குழுமம் அமைக்கப்படும். மென்பொருளுடன் ஒருங்கிணைந்த கற்றல் மேலாண்மை அமைப்பு திட்டத்தின் கீழ் திருவாரூர், மயிலாடுதுறை மற்றும் நாகப்பட்டினம் ஆகிய 3 மாவட்டங்கள் இருக்கிற 12 அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் மற்றும் 3 பல்வகை தொழில்நுட்ப கல்லூரிகளுக்கு 1642 மேசை கணினிகள் மற்றும் கணினிசார் உபகரணங்கள் வழங்கப்படும்.
அதேபோல் மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஒரு சிறப்பான நூலகம் அமைக்கப்படும் சட்டமன்றத்தில் அறிவிச்சிருந்தோம். அந்த அறிவிப்பை செயல்படுத்த பார்க் அவென்யூ பகுதியில் நிலம் தேர்வு செய்யப்பட்டிருக்கு. அங்கு 5 கோடி ரூபாய் மதிப்பில் ஒரு சிறப்பான நூலகம் விரைவில் கட்டி முடிக்கப்படும் என்பதையும் மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். எல்லோருக்கும் எல்லாம் அப்படின்னு சொல்றோம்னா, இப்படி எல்லோருக்கும் எல்லா வாய்ப்புகளும் கிடைக்கிற வகையில தான் திட்டங்களை உருவாக்கி செயல்படுத்தி வரோம். அதனாலதான் திமுக அரசு நம்மோட அரசுங்கிற அடிப்படை உணர்வு இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தருடைய மனசுலையும், ஏன் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருடைய மனசுலையும் அது உருவாகி இருக்கு. தாய்மார்கள் இங்க வந்திருக்கீங்க. இன்று நம் தமிழ்நாட்டில் 1,15,16,292 மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய் உரிமை தொகை கிடைக்குது. அது மட்டுமா, விடியல் பயண திட்டம் மூலமா 445 கோடி முறை பயணித்து மாதந்தோறும் 888 ரூபாய் வர நமது சகோதரிகள் சேமிக்கிறாங்க. முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தில் நாள்தோறும் 16 லட்சம் குழந்தைகள் வயிறார சாப்பிட்டு வளமான தலைமுறையா உருவாக்கிட்டு இருக்காங்க. மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் புதுமை பெண் திட்டம் மூலமா 4,81,075 மாணவிகளுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் போய் சேருது. 2 ஆண்டுகள்ல நான் முதல்வன் திட்டம் மூலமா 28 லட்சம் இளைஞர்கள் திறன் பயிற்சி பெற்றிருக்காங்க. இல்லம் தேடி கல்வி திட்டம் மூலமா 24,86,000 குழந்தைகள், பள்ளி குழந்தைகள் பயனடைஞ்சிருக்கிறாங்க. 2 லட்சம் உழவர்களுக்கு புதிய இலவச மின் இணைப்பு பெற்றிருக்காங்க. உயர்த்தப்பட்ட ஓய்வூதியத்தில் 30 லட்சம் முதியோரும் 5 லட்சம் மாற்றுத்திறனாளிகளும் மாதந்தோறும் பயனடைஞ்சுக்கிட்டு வராங்க. நம்மை காக்கும் 48 திட்டம் மூலமா 2 லட்சம் பேர் பயனடைஞ்சிருக்கிறாங்க. முதல்வரின் முகவரி திட்டம் மூலமா 19,69,000 பேர் பயனடைஞ்சிருக்கிறாங்க. மக்களுடன் முதல்வர் திட்டம் மூலமா 3,40,000 மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டிருக்கு.
வேளாண் பெருங்குடி மக்கள் நிறைஞ்ச இந்த மயிலாடுதுறை மாவட்டத்தில் 2021 முதல் 2024 வரை பெய்த கனமழை காரணமா பாதிக்கப்பட்ட 1,03,614 ஹெக்டேர் நிலங்களுக்கு 96 கோடி 40 லட்சம் ரூபாய் நிவாரணமாக வழங்கப்பட்டிருக்கு. இது மூலமா 1,26,400 உழவர்கள் பயனடைந்திருக்கிறாங்க. மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தால் 1 கோடி பேர் பயனடைந்திருக்கிறாங்க. இப்படி தமிழ்நாட்டில் வாழ்கிற ஒவ்வொரு குடும்பமும் பயனடையக்கூடிய வகையில் பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி மக்களின் மனசாட்சியா செயல்படுவது நம்முடைய திராவிட மாடல் அரசு. இந்த திட்டங்களோட பயன்கள் எல்லாம் உரிய மக்களுக்கு போய் சேர்ந்திருக்கான்னு உறுதி செய்யறதுக்கு ஒரு புது திட்டத்தை வர 6ஆம் தேதி சென்னையில தொடங்கி வைக்க போறேன். அந்த திட்டத்தோட பேர் என்ன தெரியுமா? நீங்கள் நலமா. இந்த நீங்கள் நலமா திட்டத்து மூலமா முதலமைச்சரான நான் உட்பட அமைச்சர் பெருமக்கள், தலைமைச் செயலாளர், அனைத்து துறையினுடைய செயலாளர்கள், துறையினுடைய தலைவர்கள், மாவட்ட ஆட்சித் தலைவர்கள் என பொதுமக்களான உங்களை தொலைபேசியில தொடர்பு கொண்டு கருத்துக்களை கேட்க போறோம். உங்க கருத்துக்களோட அடிப்படையில் நம்ம அரசோட திட்டங்கள் மேலும் செம்மைப்படுத்தப்படும். முதல் கட்டமா நலத்திட்டங்கள் பற்றியும், அடுத்த கட்டமா அரசு துறைகளால் வழங்கப்படுகிற சேவைகளை பற்றியும் கருத்துக்கள் பெற்று அதன்படி நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். இப்படி ஒவ்வொரு நாளும் மக்கள் பயனடையக்கூடிய வகையில பார்த்து பார்த்து திட்டங்களை உருவாக்கிட்டு வரோம். அதுவும் இந்த சூழ்நிலையில நிதி நெருக்கடி அதிகமாக இருக்கிற சூழ்நிலையும் எந்த மக்கள் நலப்பணிகளும் திட்டங்களையும் நாம நிறுத்தல. ஏன்னா மக்கள் தொண்டு ஒண்ணுதான் நம்ம ஆட்சியினுடைய நோக்கம். தமிழ்நாட்டோட முதலமைச்சர் இருந்தாலும் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஒரு டெல்டாக்காரங்கிற உணர்வோட இந்த விழாவில் நான் இந்த திட்டப்பணிகளை தொடங்கி வச்சிருக்கிறேன். நாங்க தேர்தலுக்காக தேர்தல் நேரத்தில் மட்டும் வந்து போகிற முகத்தை காட்டக்கூடியவங்க நாங்க இல்லை. அப்படி வர்றவங்க யாருன்னு நான் சொல்லித்தான் உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை. தெரியும் இல்லை உங்களுக்கு. இப்போ தேர்தல் தேதியை விரைவில் அறிவிக்க போறாங்க.
அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வர தொடங்கி இருக்கிறார் நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள். வரட்டும், அதை வேண்டாம்னு நான் சொல்லல. தமிழ்நாட்டுக்கு நன்மை செஞ்சுட்டு நாம வைக்கிற மிக மிக நியாயமான கோரிக்கை நிறைவேற்றிட்டு வரட்டும். அப்படி இல்லாம தமிழ்நாட்டு மக்களுடைய வரி பணமும் ஓட்டு மட்டும் போதும்னு வராங்க. நாம கேட்கறது என்ன? சமீபத்தில் ரெண்டு மிகப்பெரிய இயற்கை பேரிடர்களை எதிர்கொண்டோம். அப்ப ஏற்பட்ட பாதிப்புகளை சரி செய்ய 37,000 கோடி ரூபாய் நிவாரண நிதி கேட்டோம். அதை கொடுத்துட்டு தமிழ்நாட்டுக்கு பிரதமர் வராரா? இல்ல, ஒரு ரூபாய் கூட, ஒரு சல்லி காசு கூட இன்னும் கொடுக்கல. தமிழ்நாட்டு மக்களுக்கு நிதி உதவி செய்ய மாட்டாங்களாம். ஆனா தங்களோட பதவி நாற்காலியை காப்பாத்திக்கிட்டு அதுக்காக ஆதரவு கேட்டு வராங்களாம். தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் இவங்களை பார்த்து நிச்சயம் ஏமாற மாட்டாங்கன்னு அழுத்தம் திருத்தமாக நான் சொல்ல விரும்புகிறேன். தமிழ்நாட்டு உரிமைகளுக்காகவும் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காகவும் பாடுபட்டுக் கொண்டிருக்கும் நமது திராவிட மாடல் அரசின் பக்கம்தான் தமிழ்நாட்டு மக்கள் என்றைக்கும் உறுதுணையாக நிற்பார்கள், நிற்பார்கள், நிற்பார்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மயிலாடுதுறையில் பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்போது பேசிய காட்சிகளை பார்த்தோம். குறிப்பாக மீனவர்களுக்கான பல்வேறு திட்டங்களை அவர் அறிவித்திருக்கிறார்.